அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு அற்புதமான பதிவு தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய பிரச்சனையாக இருக்கக்கூடியது கடன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த கடன் அடைவதற்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் போட்டுட்ருக்குறோம். கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுடைய ரிஷிகள் சொன்னது, பல பேர் செய்து பயனடைந்த பரிகாரங்கள். அந்த பரிகாரங்களை தொடர்ந்து எல்லாருமே செய்துட்டு தான் வராங்க. இருந்த போதிலும் சிலர் வந்து எங்களுடைய கடன்கள் அடையலை, அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிலரும், அது மட்டும் இல்லாமல் நிறைய புது சகோதரிகள், அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சேர்ந்துட்ருக்குறாங்க. அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி கடன் அடைகின்ற பரிகாரங்கள் நம்ம சேனலில் நிறைய இருக்குது அப்படின்றதே தெரியல. அதனால் கடன் அடைவதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்குறாங்க. கடன் அடைவதற்கு இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த உப்பு பரிகாரம். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா உப்பு பரிகாரங்கள் செய்து, அதாவது அமாவாசை உப்பு பரிகாரம் ஆகட்டும், உப்பு தீபம் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே செய்து நாமே வந்து வியக்கக்கூடிய அளவில் நிறைய பேர் வந்து அவர்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. கடன்கள் அடைந்தது, நகைக்கடன் அடைந்தது, தனிநபர் கடன் அடைந்தது, நகைகள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த உப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே சக்தி மிக்கது. உப்புக்கு ஏன் இவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய தாய் வீட்டு பொருள் தான் இந்த உப்பு. அதனால மகாலட்சுமி தாயாரினுடைய அற்புதமான அந்த சக்திகள் என்பது இந்த கல் உப்புல இருக்கும். இந்த தூள் உப்புல இருக்காது, கல் உப்புல மட்டும்தான் அந்த சக்திகள் என்பது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து ருணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா இதில் நாம் எது வைக்கின்றோமோ அது வந்து நமக்கு திரும்ப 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 வரும் அப்படின்றது தான் இந்த உப்பில் இருக்கின்ற தாத்பரியம். அதனால் உப்பு மூலியமாக நாம் செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு உடனுக்குடனேயே நல்ல பலன்களை வந்து பெற்றுத்தருது. இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி சிகப்பு கலர் துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கல் உப்பை வந்து போட்டுக்கங்க. இந்த கல் உப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கைப்பிடி அளவு, அதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கைப்பிடி அளவு இருந்தால் போதும்.
அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, இதில் வந்து ஒரு ரூபாய் காயனை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த காயன் வந்து பெரிய காயனாக இருக்கலாம், சின்ன காயனாக இருக்கலாம், அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ரூபாய் மட்டுமே வைங்க, ஐந்து ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை. ஒரு ரூபாய் மட்டுமே வச்சா போதும். வச்சுட்டு இதை எங்கே கட்டுறோம் அப்படின்றது தான் மிக மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த துணி வந்து சிகப்பு துணி மட்டும்தான் பயன்படுத்தணும். அமாவாசை உப்பு பரிகாரத்திற்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா மஞ்சள் கலர் துணியை வந்து நாம் பயன்படுத்துவோம். இந்த மஞ்சள் கலர் துணி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்ற ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சிகப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அம்பிகைக்கு பிடித்தமானது இந்த சிகப்பு. அதனால் இந்த சிகப்பு துணியை தான் நாம் வந்து இந்த ஒரு பரிகாரத்திற்கு பயன்படுத்தணும். இது வந்து சிகப்பு வஸ்திரம் வந்து காட்டன் வஸ்திரமாக இருக்கலாம் அல்லது பாலியஸ்டர் எதுவாக இருக்கலாம். ஆனால் காட்டன் துணி ரொம்பவே சிறந்தது. இந்த காட்டன் துணி பார்த்தீங்கன்னா பஞ்சால் செய்யப்பட்டது. இந்த பஞ்சில் வந்து இந்த பஞ்சு நூல் இருக்கு இல்லையா, இது வந்து இயற்கையினுடைய சக்தியை வந்து அதிகமாக பெற்றிருக்கும். அதனால் காட்டன் சிகப்பு துணியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை வந்து போட்டுக்கோங்க, ஒரு ரூபாயை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து ஒரு மூட்டையாக கட்டுங்க. கட்டிட்டு நிலை வாசல்ல வந்து இதை நாம் தொங்க விடணும். நிலைவாசலுக்கு வெளிப்புறத்தில் நாம் இதை தொங்க விடக்கூடாது. நிலைவாசலுக்கு உள்புறத்தில், அந்த உள்புறத்தில் அப்படின்னு சொல்லும்போது இடதுபுறமாக இருந்தாலும் வலதுபுறமாக இருந்தாலும் அல்லது சென்டர் பகுதியாக இருந்தாலும் பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் நிலைவாசல்ல மட்டும்தான், உள்புறத்தில் மட்டும்தான் நாம் வந்து சிகப்பு நூலால் இதை ஒரு மூட்டையாக கட்டி தொங்க விடணும். அங்கே வந்து ஆணி அடிச்சும் நீங்கள் தொங்க விடலாம். ஆனால் இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய நவீன சாதனங்கள் வந்துருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஒட்டிட்டு அதில் கூட நீங்கள் தொங்க வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டே வரும்போது கடன்கள் என்பது அடையும். இது வந்து குறிப்பாக கடன்கள் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பரிகாரம். இது எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீங்கள் வந்து என்றைய தினம் இதை கட்டுகின்றீர்களோ அன்றிலிருந்து முப்பது நாட்கள் நிலைவாசலிலேயே இருக்கட்டும். அந்த முப்பத்தி ஓராவது நாள் எடுத்துட்டு இந்த த இந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைத்து நீங்கள் செடிகளுக்கு போட்டுடுங்க. இந்த துணியை வந்து அலசி போட்டுட்டு அதே ஒரு ரூபாயை நீங்கள் பயன்படுத்தி மறுபடியும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு நாள் கிழமை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அல்லது எப்போ உங்களுக்கு செய்யணும்னு தோணுதோ அப்போ வந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. குறிப்பாக இந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன்கள் அடைவதற்கு பயன்படும். அது எந்தெந்த கடன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நகை கடனாக இருக்கலாம். நகை கடன்லேயே பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பேங்க்ல நகை கடன் வாங்கியிருப்பாங்க, சிலர் வந்து சேட்டு கடையில் வந்து நகையை வச்சு வாங்கியிருப்பாங்க. அந்த ரெண்டுத்திற்கும் இது வந்து ரொம்பவே அற்புதமாக பயன்படும். அல்லது வீட்டு லோன், ஹவுசிங் லோனு, அல்லது டூ வீலர் லோன், அல்லது ஃபோர் வீலர் லோன், அல்லது வீட்டுக்கு வந்து நமக்கு பணம் தேவைப்படும். அதற்காக நாம் கடன் வாங்கியிருப்போம். பேங்க்ல வாங்கியிருக்கலாம், அல்லது பர்சனல் லோனு, தனிநபர், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கடன் அப்படின்னு சொன்னால் சிலர் வந்து இந்த கடனுக்கு நாங்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு விரிவாக என்னென்ன கடன்கள் இருக்குமோ, முடிந்தவரை எனக்கு தெரிந்தவரை என்னென்ன கடன்கள் இருக்குமோ அதற்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் என்பது கிடைக்கும். உப்பு பரிகாரம் நீங்கள் செய்தால் கூட அது வந்து வெளிவாசலில் வந்து கட்டுறீங்க, அது வந்து அப்படியே செய்யலாம், தொடர்ந்து செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் குடி குறிப்பாக கடன்கள் அடைவதற்கு உள்வாசல்ல வந்து உள்வாசல்ல மேலே வந்து, அதாவது உள்வாசல் இருக்கும், நிலைவாசல், அங்கே வந்து வாசற்கால் இருக்கும். அதற்கு மேலே வந்து நீங்கள் இந்த வாசற்கால் கிட்ட நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அங்கே ஆணிகள் அடிக்க வேண்டாம். ஏன்னா வாசற்காலில் ஆணிகள் வந்து அடிக்கக்கூடாது. அதற்கு மேலே வந்து சுவர் இருக்கும், அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மாதத்திற்கு ஒரு முறை செய்யுங்க. மழைக்காலமாக இருக்கின்ற காரணத்தினால நிறைய பேர் இப்போ சொல்வது என்னன்னு கேட்டால், இந்த உப்பு கரைந்து தண்ணீராக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ அந்த மாதிரி கரைந்து தண்ணீராக போதோ உடனே அதை எடுத்து அகற்றிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் இன்னொன்று செய்யுங்க. ஆனால் சிலர் வந்து பாலித்தீன் கவரில் வந்து நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உப்பு கரைந்து போவது இந்த மழைக்காலத்தில் அப்படின்றது இயற்கை. அதற்காக நம்ம பாலித்தீன் கவரில் வச்சு அதை நல்லா ஜிப்லாக் கவரில் போட்டு ஜிப் போட்டு மூடி வச்சுட்டோம்னு சொன்னாக்கா அந்த பரிகாரத்தினால் நமக்கு எந்த பலன்களும் கிடைக்காது. எதற்காக காட்டன் துணியை நாம் பயன்படுத்துகிறோம்னு கேட்டாக்கா, இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும். இந்த காட்டன் துணியில் காற்று வெளியில் போகும், உள்ளே வரும். அந்த மாதிரி காற்று எங்கெல்லாம் வெளியில் போய் உள்ளே வருதோ அந்த இடத்துல தான் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வரும் போகும். அதுவே நீங்கள் கவரில் போட்டு மூடி அதை பாதுகாப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதனால் உங்களுக்கு எந்த பலனும் வந்து கிடைக்காது. அது தண்ணீராக சொட்டாது, சொட்டினாலும் அந்த பாலித்தீன் கவர்லையே சொட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் அந்த மாதிரி செய்கிறீங்க. ஆனால் பரிகாரங்கள் அந்த மாதிரி செய்யும்போது அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. காட்டன் துணியில் எப்படி காற்று உள் வந்து வெளியில் போதோ அதே மாதிரியான துணியில் வச்சு நீங்கள் கட்டி, அதாவது இயற்கையோட இந்த மூட்டைக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி நாம் செய்துக்கணும். அப்படி செய்தால் மட்டும்தான் நமக்கு பலன் என்பது கிடைக்கும். தண்ணீராக போகும் பட்சத்தில் எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பயே உடனுக்குடனேயே நீங்கள் மாற்றிடுங்க. கண்டிப்பாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது அடைவதற்கு உண்டான வழி என்பது ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவ்வளவு அற்புதமான பரிகாரத்தை எல்லாருமே செய்து பயன் பெறுங்க. பயன் பெற்ற பிறகு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.